நம்ம ஏன் உரிமையை விட்டு கொடுக்க வேண்டும்? ஓட்டு போடுவது உங்களோட கடமை, அது உரிமை. அதே இல்லைன்னு சொன்னாக்கா அப்போ நம்மள பங்களாதேஷ்காரனா பாகிஸ்தான்காரனா? ஆகையால் ஓட்டு நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணுங்க, அது உங்களோட உரிமை. புறக்கணிக்கிறதுனால யாரும் பயப்பட போகிறதில்ல. நம்ம வந்து 7 விழுக்காடு இதுனா யாரும் பயப்பட போகிறதில்ல. டாக்டர் கலைவாணர் 11ஆம் தேதி கோலகுபு பாருவில் வந்துட்டு வாக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஓட்டு. அந்த அடிப்படையில் நாடு முழுவதும் உள்ளவர்கள், குறிப்பாக நம் இனத்தை சார்ந்தவர்கள், என்ன நடக்க போகுது, இந்தியர்கள் வாக்கு எப்படி வரப்போகுது என்பதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் எனக்கு இந்த ஒரு வாரமாக என்ன டத்தோ நீங்கள் இன்னும் சொல்லாமல் இருக்கீங்க சொன்னாங்க. இன்றைக்கு காலையில் கூட 8 மணிலேருந்து ஒரு 5-6 பேர் கால் பண்ணிட்டாங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாம். ஆகையால் நான் உண்மையிலேயே இதில் உடன்பாடு கலந்துக்க கூடாது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் 3 தடவை போய் அங்குள்ள சூழ்நிலையை பார்த்தேன். ஆகையால் இந்த நாட்டில் வந்து கழுதை செய்து கட்டரும்பை போன கதை தான் நம்மளோட கதை. அந்த மாதிரி சூழ்நிலை தான். இந்த நாடு உரிமை உள்ளவர் நாம் தான் உரிமைக்குரியவர். ஏன்னாக்கா நம்ம வந்து பெண்டாத்தான் கிடையாது. நம்ம பங்களாதேஷ் பாகிஸ்தான் மாதிரி பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வரல. நம்மளாம் வந்து உரிமைக்காக வெள்ளைக்காரன் கொண்டு வந்தோம். அப்போ எல்லாம் ஒரு காலனி, எல்லாத்துக்கும் பாஸ்போர்ட் கிடையாது. எந்தெந்த பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் இருந்தானோ அங்கே நம்ம முன்னோர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். வந்தவங்க வந்து நிறைய நம்ம முன்னோர்கள் இந்த நாட்டுக்காக உழைத்தாங்க. அந்த வருத்தம் நமக்கெல்லாம் இன்னும் இருக்குது. அடி மேலே அடி அடித்து நிறைய வருத்தங்கள் இருக்குது. ஆகையால் ராமன் ஆண்டாள்னா ராவண ஆண்டாள்னு நம்ம சுபிட்சமாக இருக்க வேண்டாம் நம்மளோட நோக்கம் என்று இன்றைய சூழ்நிலை அப்படி தான் வந்துருச்சு. ஆகையால் இந்த இடைத்தேர்தலில் வந்துட்டு முக்கியமாக என்னன்னாக்கா, பிரதமர் மாற்ற முடியாது, பிரதமராக இருப்பார். ஆட்சி மத்திய இதில் மத்திய அரசில் அவர் தான் இருப்பார், மாநிலத்திலையும் இவங்க தான் இருப்பாங்க. ஆனால் இந்தியர்கள் வந்து ஒரு சிலர் சொல்கிறாங்க இதை புறக்கணிக்கணும் புறக்கணிக்கணும். என்ன கேட்டாக்கா உரிமை இந்த நாட்டில் உள்ளது வந்துட்டு நம்மளுக்கு அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு நம்ம நாடு, நம்ம ஏன் உரிமையை விட்டு கொடுக்க வேண்டும்? ஓட்டு போடுவது உங்களோட கடமை, அது உரிமை. அதே இல்லைன்னு சொன்னாக்கா அப்போ நம்மள பங்களாதேஷ்காரனா பாகிஸ்தான்காரனா? ஆகையால் ஓட்டு நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணுங்க, அது உங்களோட உரிமை. புறக்கணிக்கிறதுனால யாரும் பயப்பட போகிறதில்ல. நம்ம வந்து 7 விழுக்காடு இதுனா யாரும் பயப்பட போகிறதில்ல. அடுத்த திட்டம் வந்து வேறு மாதிரிலாம் இருக்கும். எனக்கு அரசியல் அனுபவம் எனக்கு வந்து இன்றைக்கி நேரத்தில் 19 வயதுலேருந்து அரசியல் அனுபவம் முழுமையாக உள்ளது, சரிங்களா? ஆகையால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, 2009 PKR கட்சி விட்டு நான் வெளியானேன். 2009 வெளியாகும் போது இந்த பிரதமராக எனக்கு இருக்கிறார் ஒரு நல்லவர் இல்லை அப்படின்னு சொன்ன போது, அதுக்கு பிறகு வந்து நான் எந்த கட்சியிலும் சேரலை. நல்லா தெளிவாக சொல்கிறேன். ஒரே கட்சியில இருந்தால் வெளியானா அதுக்கு பிறகு எந்த கட்சியிலும் சேரலை. NGO நம்பிக்கை என்ற முறையில் தேசிய அமைப்பாக அமைச்சு எல்லா காரியத்திலும் இன்று வரைக்கும் உடஞ்சி போய் போய் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னென்ன உதவிகள் செய்யணுமோ. ஆனால் நாகரிகமான சமுதாயமாக இருக்க வேண்டியதான் சொல்லி நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைக்கி என்னன்னாக்கா, முடிந்த பொது தேர்தலில் எல்லாரும் முழுமையாக அன்வாருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவரை பிரதமர் ஆக்கணும். சரி, பிரதமர் ஆக்கிட்ட பிறகு இந்த 2 வருஷ காலகட்டத்திலேயே வந்துட்டு பெரிய அதிருப்தி. ஏன்னாக்கா பொதுவாக எல்லாருக்குமே அதிருப்தி தான். ஏன்னா நம்மளோட சிங்கப்பூர் நாட்டுக்கு நமக்கு ஒப்பிட்டாலே நம்மளோட இன்றைக்கி ரிங்கிட் Malaysia 3 வெள்ளி 50 காசுல வந்துருச்சு, ஒன்றும் போக போகுது அப்படின்ற சூழ்நிலை. அப்புறம் அமெரிக்கன் டாலரை நீங்கள் பார்த்துங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு இன்றைக்கி உள்ள இஷ்யூக்கள் என்னன்னு சொன்னால், இந்திய வாக்காளர்கள் ஏறத்தாழ 7273, பத்தாங்காலியில் மட்டும் 1237, கோலாக்காலியில் 1111 ஓட்டு பெருசாக இருக்குது. மொத்தம் வந்து 7273. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் குழம்பி போயிருக்காங்க. ஓட்டு போடலாமா வேணாமா, போகிறதா போகலையான்னு. தெளிவாக நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, ஓட்டு போடுங்க. ஆனால் யாருக்கு ஓட்டு போடுறது சிந்திச்சு பார்த்து நீங்கள் செயல்பட வேண்டும். இன்றைக்கி வந்துட்டு எல்லாரும் நம்ம வந்துட்டு இன்றைக்கி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னாக்கா ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேங்க. இன்றைக்கி பாஸ் ஒரு காலகட்டத்தில் பார்லிமெண்ட்டில் ஜெயிக்கிறதே அரிதாக இருந்தது. இன்றைக்கி வந்து 30 பேருக்கு மேலே இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் இருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, அடுத்து பிஎன் ஆட்சிக்கு வந்தால் பாஸோட ஆதிக்கம் தான் இருக்கும். இவனாச்சும் கிள்ளி கொடுக்குறான், சண்டை போட்டு போராடி நம்ம வாங்குகிறோம். ஆனால் இன்ன வரைக்கும் பெரிக்காத்தான் நேஷனல் ஏதாவது ஒரு தீர்மானத்தை முழுமையாக கொண்டு வந்ததா அவங்களுக்குள்ளேயே சர்ச்சையாக இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்குள்ளேயே ஒரு உடன்பாடு சரியாக இல்லை. ஆகையால் இந்த நிலைப்பாட்டில் கோலாகுப்புல இந்த 7000 இந்தியர்களுக்கு என்னென்ன வேணுமோ அடித்து கேளுங்க. வரக்கூடியவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, எஸ்டி செஞ்சு கொடுங்க. எங்களுக்கு இதை செய்ய போகிறீங்களா, ஓகே, இன்னும் 3 நாள் இருக்கு, எஸ்டி செஞ்சு கொடுங்க. சத்திய பிரமாணம் செஞ்சு கொடுக்க வேண்டும். பக்கத்தான் ஹரப்பானுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல, ஆதரவு கொடுக்கறதா இருந்தால் எஸ்டி செஞ்சு கொடுங்க. ஏன்னாக்கா இந்த சூழ்நிலையில் இதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வேட்பாளர் அங்கே உள்ள வரக்கூடிய இந்தியர்களை வந்து மீண்டும் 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 வந்து அங்கே ஏமாறக்கூடாது. ஆக எஸ்டி செஞ்சு கொடுத்துட்டு தாராளமாக வாக்களிங்க. இன்றைக்கி பாருங்கள், 5 தோட்டங்கள்: லாடாங் மேரி, லாடாங் சுங்காய் திங்கி, லாடாங் மீஞா, லாடாங் நைக்கல் கார்டன், லாடாங் புக்கெட் தகார். பெரிய போராட்டத்துக்கு 26 வருஷத்துக்கு பிறகு வெக்கக்கேடு, 26 வருஷத்துக்கு அடித்து அடித்து கெஞ்சி கெஞ்சி போராடும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் நம்ம தான் போய் இறங்கி போராட வேண்டியதாக இருக்குது. போராடிட்ட பிறகு அப்புறம் இந்த இடைத்தேர்தல் வந்தனால இன்றைக்கி அதை நாகோமிங் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, சரி 75 ஜூத்தா நாங்கள் கொடுக்குறோம், 245 வீடுகள் பிபிஆர் வீடு கட்டி கொடுக்குறோன்னாக்கா உறுதியாக நடத்தப்பட வேண்டும். பரவாயில்ல, இந்த முறை இந்தியர்கள் நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம், ஆனால் உறுதியாக நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். வேறு அந்த இடத்துல கேகேபியில் என்ன இஷ்யூ இருக்கோ, ஏன்னா இவங்க தான் அரசாங்கம் தெரியுங்களா, நீங்கள் அது தெரிஞ்சு இவங்க தான் அரசாங்கம். மாநிலத்திலையும் அமீருடீன் அவர்கள் தான் மந்திரி பிசார், அங்கிட்டு அன்வார் தான் பிரதமர். ஆகையால் நெருக்கடி கொடுத்து சாதித்துக் கொள்ளுங்கள் தான் நான் கேட்குறேன்.